ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 03.01.2024 புதன்கிழமையன்று மதியம் 12 மணியளவில் ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோவில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல் அன்னதானமாக சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மகாராஜன், அலைபேசி எண் 9486281371. நன்றி, வணக்கம்.
தயவு மிக கொண்ட அரங்கா, தவராசா தரமசீலனே, உயர்வு உன்னை கண்டார் உலகம் பெருமே அரங்கனே. தயவு மிக கொண்ட அரங்கா, தவராசா தரமசீல.